தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் சூர்யாவின் திரைப்படமும் அதே குறிப்பிட்ட தேதியில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செந்தில் ராஜா. செந்தில், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், ரஜினிகாந்த் நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கியிருக்கக்கூடிய வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் என்று பல மாதங்களுக்கு முன்பே தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருந்தது. ஆனால் எந்த தேதியில் வெளியாகும் என்பதை அதிகாரப்பூர்வமாக கூறவில்லை. ரஜினிகாந்த் இமயமலை சென்றபோது அக்டோபர் 10 என்று அங்கு குறிப்பிட்டிருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமாக தயாரிப்பு நிறுவனம் வெளியிடாமல் இருந்தார்கள். இந்த நிலையில்தான் வேட்டையன் படத்தின் முக்கிய அறிவிப்பு நாளை வெளியாகும், நாளை காலை 10 மணிக்கு வெளியாகும் என தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அந்த படம் 10ஆம் தேதி வெளியீட்டுக்காக தயாராக இருப்பதாகவும் அதற்கான திட்டமிடல்கள் நடைபெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்த தேதியில் சூர்யா நடித்திருக்கக்கூடிய கங்குவா திரைப்படத்தை வெளியிட அந்த தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருந்தது. சமீபத்தில் வெளியிட்ட அந்த ட்ரைலரில் கூட கங்குவா படக்குழு அந்த வெளியீட்டு தேதியை குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ரஜினிகாந்த் நடித்திருக்கக்கூடிய வேட்டையன் திரைப்படம் அதே தேதியில் இருக்கிறார்கள். பால.
நன்றி செந்தில் ராஜா விரிவான விவரங்களுக்கு.